பாட்டு போட்டான். பார்த்து நடம் வணக்கம் வணக்கம். சரி தங்கச்சி வணக்கம். என்ன நீ கும்பிட்ற சம்மந்தம் இல்லை டே மிக்கி. சரி வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
மிக்கி மாதிரி வணக்கம் சொல்லிட்டா தான் விடுவோம், இப்போ தான் விடுவோம் நான். சரி ஓகே. இப்போ மதுஷா என்ன பேர்? ரைட். அப்போ 21st key பர்த்டேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கீயை காணையில் எங்களுக்கு சொன்னாங்க கீ பர்த்டேன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்களே. தங்களால் வேற இல்லாம சொல்லி எங்களை அனுப்பிவிட்டாங்க கீ பர்த்டேன்னு சொல்லி. இங்கே கீயே காண கிடக்கா விட்ட பூட்டுதாவது பூட்டு இல்லை. அப்போ கீ இந்த இல்லை. அப்படியே அப்படியே கீ பர்த்டேனா கீ இல்லை வெட்டுவாங்க அப்படித்தானே? நாங்கள் காலங்காலமாக தான் வெட்டுறாங்களே. என்ன இந்த புதுசாக கீயை காணல?
ஃபேஷன்.
பேஷன் போயிட்டுதா? ஓ போயிடுச்சு அதெல்லாம். அச்சோ சரி ஓகே ரைட். அப்போ கீ வந்து அது முந்தைய ஒரு சம்பிரதாயம் மாதிரி. மேபி அதுக்கு பல அர்த்தங்கள், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவாங்க. ஏன்னா கீ கொடுத்துட்டாங்க, it's meaning உங்களுக்கு வந்து சுதந்திர பறவையாக விடுவிச்சிட்டாங்க, எங்கே வேணா போகலாம் வரலாம். என்ன உதவ சிரிக்குது அப்படி இல்லையா? சரி ஓகே. இந்த கேக் செஞ்சது யார்? நல்லா அழகா இருக்கு, டிஃப்ரெண்டாக இருக்கு. யார் செஞ்சது?
கடைக்காரர்.
அது என்ன கரண்ட் கேட்டுக்கிறேன் தெரியாதா உங்களுக்கு? ஓ இது உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்த கேக்கா?
இல்லை, ஆர்டர் கொடுத்தது.
அப்போ நீங்கள் தான் கூட கொடுத்தீங்க. அப்போ தெரியான்றீங்க. தெரியாதா? தெரியாதா? சரி விடுவோம். ஆனால் கேக் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக டிசைனாக இருக்கு. சரியா? நீங்கள் போட்டிருக்கீங்க தானே, அதுக்கு பேர் என்னது? லெஹங்காவா? என்ன பேர் அதுக்கு? பாட்டி புரோக்கா? பாட்டி புரோக்கா லெஹங்காவா? பாட்டி புரோக். அப்போ அதே மாதிரி அவையிலும் போட்டிருக்கணும் அப்படியா? சரி ஓகே சூப்பரா. ரைட். இப்போ வீட்டில் மது மதுன்னு கூப்பிட்றாங்களா, இல்லை துஷான்னு கூப்பிட்றாங்களா, இல்லை உஷான்னு கூப்பிட்றாங்களா?
மது.
மூணு பேர் இருக்கு உங்களோட பேரில் தெரியுமா அது உங்களுக்கு? உங்களோட பேரில் நாடு இருக்குது தெரியுமா? நாடு இருக்குது USA, இப்படி நிறைய நாடுகள் இருக்குது. அப்புறம் என்ன? Right okay. சரி மதுஷாக்கு முதல்ல எங்களுடைய TND surprise சார்பாக இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரியா? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. எங்களுக்கு ஒரு போட்டோ அனுப்பிடுவாங்க உங்களுக்கு. சரியா? அது வந்து இவங்க தான் பிள்ளை, பார்த்துக்கோங்க, இவங்கள்ட்ட நீங்கள் போக போறீங்கன்னு அனுப்பிடுவாங்க. அதில் விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? மேக்கப் யார் பண்ணது?
சோபனா.
சோபனாக்கா நிற்கிறாவே இல்லை போயிட்டாவே?
இல்லை, போயிட்டாங்க.
சரி ஓகே. என்ன பிளான் வருங்காலத்தில்?
வருங்காலத்தில் சும்மா வெட்டியா இருக்கிறதா?
ஓ, அது பிளான், அதுக்கு பிளான் பண்ண தேவையில்லையே.
அவ்வளோ கஷ்டம்னு தெரியாது உங்களுக்கு.
எனக்கும் தெரியும், நானும் கொஞ்ச நாள் சும்மா இருந்தால் தான். ஒரு ஹார்ட் ஷேப்ல தன்னுடைய இதயத்தை கொடுத்துருக்கணும். என்னத்தை?
இதே
பெரிய இதயம் அவருக்கு. சரியா? என்ன ஓமன்றதாட்ட பார்த்தா நீங்களும் சொல்லி கொடுத்து விடுங்கோ ரெண்ட மாதிரி கிடக்கு.
அப்படி ஒன்று நடக்கிறது வரலாறுலயே இல்லை.
அப்படி நடக்கிற வரலாறே இல்லை. சரி, நாங்கள் வரலாற்றை மாற்றுவோம். கேக் பிடிச்சிருக்கா? சரி, லவ் ஒன்று போடப்பட்டு உங்களுடைய அவங்களுடைய அன்பு வழி காட்டியிருக்காங்க. அடுத்தது ஒரு அழகான சாக்லேட் மினி பாஸ்கெட் வந்திருக்கு. இரண்டாள் பிள்ளைக்கு சின்ன வயசு தானே, என்ன 1-2 வயசு தானே அங்கே போட்டிருக்கு, 2-1 வயசு. அப்போ நிறைய சாப்பிட்டா சூத்த பல்ல வந்துருமே.
ஏற்கனவே
இருக்கு ஏற்கனவே. இது என்னடாப்பா இது? சரி ஓகே, அதனால ஒரு அளவா கொண்டு வந்திருக்கோம். அதுல டெய்ரி மில்க் லவ், ஒரே லவ் லவ்வா வலிக்கிறது. கடைசியில் இங்கே என்ன போக மாட்டேங்குதா தெரியும். அதையும் கொடுத்துருங்க மிக்கி. மிக்கி உங்களுக்கு சரி வராது கொடுங்க, அவருக்கு ஆல்ரெடி சுவர் இருக்கு. உனக்கு சரி வரான்னு தெரியுமில்ல, சரியா கொடு. ரைட், அவ பிறகு தருவா, வாங்கிட்டு பிறகு தருவா. மிக்கி கொடுங்க, ஏதாவது தருவா கொடுங்க. தருவீங்களா? அது என்ன தருவீங்க? அவ்வளோதான் தரீங்களா? விருப்பம் இல்லை சாக்லேட்ல.
இருப்பா.
பிறகு
எங்களுக்கு சித்தப்பா உண்டு
எந்தப்பா சித்தப்பா
வந்து கொண்டிருக்கிற
வந்தோன்னு இருக்கிறாரே, பரவாயில்ல. இடையிடையே குழுவும் தாரீங்க எனக்கா. சரியா, எந்த நாள்ல இருந்து வாரார்? எப்ப வருவார்?
6-7 மணிக்கு, 6-7 மணிக்கு வந்துடும்.
வந்துருவாரு. அப்ப நாங்க வெயிட் பண்ணி போவோம். என்ன சாக்லேட்டை வாங்கிட்டு போவோம், வாரதுலே அவசரப்படுவான். சரி ஓகே, அப்ப இதை நீங்க வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஒன்று வரும், நாங்க எடுத்துடுறோம். சரியா? ஓகே, இது என்ன சொல்லுங்க? மேளம் ஜோக்கா இருக்கு.
சாப்பிட்டு.
சட்டையோ? ஐயோ, அதான் இந்த இவ்வளவு சட்டை செஞ்சுடாக்கு முன்னுக்கு நீங்க ஒன்று போட்டிருக்கீங்க. அப்புறம் இதே மட்டும் வேற என்ன தெரியலையா? சரி ஓப்பன் பண்ணி பாருங்க. எதுக்கு குழப்பானுங்கள பாவம். மிக்கி விரட்டாங்க கொடுங்க மிக்கி. என்ன மிக்கி நீங்க இப்படி பேக்காட்டி கொண்டிருக்கீங்க பிள்ளைய போட்டு? கொஞ்சம் கார் லோக் பண்ணி என்ன சிவப்போ தெரியல, இன்றைக்கு தெறிக்க போகுது. சரி, அழகான ஒரு டெடி பீர் கொடுத்து விட்டுருக்கணும். பிடிச்சிருக்கா டெடி? சின்ன வயசுல நீங்க சரியா குழப்படியா அம்மா சொன்னாங்க. இப்ப கொஞ்சம் முதல்ல வந்து காய்ச்சிட்டு போனோம், அம்மா எல்லாம் கேட்டு தான் போனோம், என்ன மாதிரி இருக்கு ஸ்டீலாம் கேட்டு தான் போனோம். ஓ அம்மா சொன்னா. சரியா, அப்ப நீங்க சின்னல குழப்படி விட்ட மாதிரி உங்களுக்கு குட்டியா குழப்படி டெடின்னு கொடுத்துருக்கு. உங்களுடைய சோகங்களை சொல்லி வரலாம் நீங்க அவர்கிட்ட.
ம்.
எல்லாம் கேட்பார், மற்றவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க தானே. மகிழ்ச்சியா இருந்தா சொல்லி சிரிக்கலாம், அதுவும் கேட்பார். அடிக்கலாம் உதைக்கலாம், நான் பிச்சு விட்றேன் பாவம். திருப்பி அவருக்கு ஆப்ரேஷன் செய்யறதுக்கு கஷ்டம், ஹாஸ்பிட்டலாம் கொண்டு போயிடாது.
ம்.
ரைட், டெடி பிடிச்சிருக்கா?
ம்.
ரைட், இப்போ இன்னொன்று இருக்கு லாஸ்ட்டாக. ஹார்ட்ல அம்பு விட்டு பேர்லாம் போட்டு ஜாயின் பண்ணி உங்களை யாரையும் ஜாயின் பண்ணலாம். படம் ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன் நாங்கள்.
ம். நல்லாதான்.
ஆளை தெரியும். ஓ அதான் திறப்புறோம். அதுக்கு முதல் நீங்களா சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் ஈஸி, கேட்குறவங்களுக்கும் ஈஸி, பார்க்குறவங்களுக்கும் ஈஸி, எல்லாருக்கும் ஈஸி.
அதான் எந்தால இந்தா நிக்கிறா.
எந்த அக்கா, எந்த நாடு?
Sri Lankan, made in Sri Lankan.
வந்தது வெளியே இருந்து.
வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
உங்களுக்கு நான் குழு தரேனே, வாய்ப்பில்லை ராஜான்னு நீங்க சீமாண்டலுக்கு பேசினாலும் நாங்களும் போய் சொல்லலாம். வந்தது வெளியே இருந்து. வேணா ஒரு இன்னொரு குழு தாரன், அந்த நாட்டின் பேர் வந்து துவங்கலாம். அதை சொன்னா பிடிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு எல்லாம் நிக்கிறாங்க.
அக்காவும் அத்தானும் தான்
அத்தனை நினைக்கிறார் அத்தனை முன்னாடி.
இங்கே
அப்ப இங்க இருந்து வெளியிலன்றது நீங்க என்னன்னா மேபி அத்தான் விளையாண்டா வாய்ப்பு இருக்கு சொல்லலாம்.
வெளியிலேருந்து.
ஓகே, நான் ஓகே அக்செப்ட் பண்ணியிருப்பேன். கவலைப்பட போறாங்க கொடுத்தவங்க தெரியுமா?
பெரியக்கா சபிதா
என்ன பேர், எந்த நாள் நினைக்கிறான்?
இங்கே தான் நிற்கிறேன்.
ஐயோ இங்க இருந்து வேற இல்லை ஆத்தா, மறுபடியும் மறுபடியும் இங்க இருந்து நான் என்ன சொல்றது? வெளியே இருந்தா வந்துச்சு. வெளியே யோசிங்க யாரா நினைக்கிறேன்.
வெளியே இருக்கணும்.
வாய்ப்பு இல்லையே. அவையில் இருந்துட்டு வாய்ப்பு எதிர்பார்த்து இருந்துக்கலாம் இல்லையா? டெய்லி கொண்டாடுறீங்க பிறந்த நாள்ல தானே. அப்ப இருந்துட்டு ஒரு நாள் கொண்டாடிக்கிற முக்கிய நாள் தான் அவங்களும் தங்களுடைய இதை வழிகாட்டிடும்.
பெரியக்கா தங்கச்சி
எங்க ஜப்பானு, அப்ப ஸ்ரீலங்கா, இப்படி நேரம் போப்பு.
அவங்க தான். சித்தப்பா வாராரு.
சித்தப்பா வார, ஓ வராதானே, ஓ வாரா.
ஓ வராரு. இதுல ஒரு தரம் இல்லை.
ஆ சித்தப்பா செய்ய மாட்டார். அப்ப
சித்தப்பா செய்துட்டார்.
என்ன செஞ்சாரு?
என்ன கணக்கு செய்துட்டார்.
கணக்கு செய்துட்டாரு. என்ன உங்களை பார்க்க வராரா?
ஓ
வேலை வேற ஏதாவது கொண்டு வராரா?
வேற என்ன கொண்டு வருவார்?
என்ன கொண்டு? சரி, அப்ப அவரே சர்ப்ரைஸ் செய்யக்கூடாது.
அவரே சர்ப்ரைஸாக தான் வர்றார்.
அப்படி உங்க சொல்றீங்க, அப்புறம் சர்ப்ரைஸ் வரேன்னு சொல்றீங்க, தெரியக்கூடாது இல்ல?
எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தானே. அண்ணா சொல்லிட்டேன்.
அண்ணா சொல்லிட்டானே, ஒட்டவா அண்ணா அங்க அண்ணா.
நேற்று போயிட்டான்.
அவங்களோட பேரு கூட எம்ல ஸ்டார்ட் பண்ணுது.
உங்களை எந்த பேர் தான் இவர் நித்தியா.
பாடுறா, உஷாரா இருக்கா?
நான் உங்களோட வீடியோ எல்லாம் பார்க்குறேன்.
உஷாரா இருக்கிறீங்க. மிக்கி மவுஸ் கொடுத்தேன்னா அவன் கொடுத்தவங்க வேற எம்லாம் தோங்குது. நான் என்ன செய்யறது?
வாய்ப்பில்லை ராஜா.
கொடுத்தவங்க வேற எம்லாம் தோங்குது. எங்களை விளக்கறதாங்க.
சபிதா
மாதவன், மஞ்சுளா, மஞ்சுளா பொம்பளை இல்லை,
நோ
போய் பேர் யோசிங்க. எம்ல
ஒரு தருமே இல்லை.
ஒருத்தருமே இல்லை. என்ன பேர்? நான் சொன்ன பேர் சரி, மிஸ்டர் மாதவன். சரி, அவர் தான் உங்களுக்கு உங்களை யாரும் ஜாயின் பண்ணி கொடுத்து விட்டுருக்கு. அழகா இருக்கு. சரி, அவர் வாழ்த்தும் போடப்பட்டிருக்கு. திரட்டா பிரச்சனை இல்லையா? நாங்க எல்லாம் பாத்துட்டீங்களா அம்மாக்கள் எல்லாரும்?
இப்படி
திருப்பி காட்டுங்க பாப்போம். Okay, super. வா, 20 வருஷம் ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டு விஷ் பை பார்த்திபன் சபிதா, உங்களுடைய அக்கா நத்தா. சரியா, அவங்க தான் இந்த மாதிரி குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டுங்க. அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா அத்தான் ரொம்ப பாசமாக இல்லைல்ல. அப்போ அக்காவும் அத்தானும் சேர்ந்து தான் இந்த மாதிரி செய்தது. சொன்னாங்க குழப்பி அடிங்க, நான் என்ன பண்றது, அந்த பிள்ளைக்கு ஒரே ஒரு உசுரா ரெண்டு பேர் இருந்தால் அதுக்கு மேலே தாண்டி போவான்னு சொன்னா கேட்டுட்டாங்களாம். நான் சொன்னேன் அவங்கள தான் சொல்லுவாங்க எப்படின்னு சொல்லி. சிச்சி சும்மா குழைய பாருங்கன்னு சொன்னாங்க. நீங்க நிற்கிறாங்களா? நீங்கள் ஸ்கேன் பண்ண ஆளா?
அத்தான் இல்லை, அக்கா தான் நிற்கிறேன்.
சரி, ஓகே, வாழ்த்துக்கள் தங்கச்சி அம்மா. வருங்காலத்தில் கூடிய சீக்கிரம் ஒரு அம்பிஷனை பிளான் பண்ணுங்க. வயசும் போய் கொண்டிருக்கு. சரி, அல்ல வெளிநாடு போகிறது அம்பிஷனா இருக்கா?
ஓ,
அது அம்பிஷன் கிடையாது. அதுக்கு எப்படி தெரியுமா? சிறைக்கு போகிறோம் அப்படி சொல்லுவோம். நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோம். வெளிநாடு போகிறவங்க கேட்டு பாருங்க. ஏன்னா அப்படி ஆமாம் இல்லை, வெளிநாடு போகிறோம்னா சிறைக்கு போகிறோம்னு அர்த்தம். நீங்கள் இங்கே இருக்க வாழ்றீங்களா? அது நான் அண்ணா சொல்கிற வழியாக கேள். அங்கே போயிட்டு யோசிப்பேன். நான் சொன்ன அப்புறம் சரியா ஓட்டம் தான் இருக்கிறாங்க கேட்டு போகிறோம்டா. ஏதோ ஒரு வாரம் இங்கே வரைக்குள்ள தான் நாங்கள் உயிர் திருப்பி வரும். வடிவாக வச்சுக்கொள், வெளிநாடு வாழ்க்கை வேணுமா வந்து. ரைட், வாழ்த்துக்கள் தங்கச்சி. எங்கள் சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடிட்டு போயிடும். என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய அக்கா தானுக்கு?
என்னத்த சொல்றது,
என்னவென்று சொல்வதம்மா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வேற
இப்படி ஒரு அக்கா தான் கிடைக்க ரொம்ப கொடுத்து.
அவங்க தான் சொன்னாங்க, எப்படியாவது ஒரு தங்கச்சி கிடைக்கிறதுக்கு என்னமா புண்ணியம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க மசீசா. சரி, okay. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Madhusha, happy birthday to you, may God bless you. அடிங்க. வெரி குட். சரி, சூப்பரா.